பிரியமானவர்களே, இயேசுவோடு கூட நடந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ சந்தோஷம், மகிழ்ச்சி இல்லை? தினந்தோறும் வானத்தை பூமிக்கு உண்டாக்கின ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதை நினைச்சாலே உள்ளத்துக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லை? ஆனால் நமக்கு எதிராளிக்கு பிசாசு இருக்கானே, நம்மளை எப்படியும் பயப்படுத்தணும், கலங்க பண்ணணும், வந்துக்கிட்டே இருப்பான். ஒருவேளை உங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கலாம், உங்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. பயப்படாதங்க சூழ்நிலை கண்டு. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லப்படுது. பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த எகிப்தியர் இருக்காங்களே, இஸ்ரவேல் மக்கள் தேவ ஜனத்தை அடிமையாக்கி வச்சிருந்தாங்க. அவங்க அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவர் வழி நடத்துகிறார். தன்னுடைய ரத படையோடு கூட பார்வோன், எகிப்தின் ராஜா பார்வோன் தேவ ஜனத்தை அழிக்க வருகிறான். பிசாசு அப்படிதான் வெள்ளம் போல் எழும்பி வருவான், தன் சேனையோடு வருவான், நம்ம அழிச்சிடுற மாதிரி வருவான். நம்ம அவனோடு யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாத மாதிரி தெரியும். எகிப்தின் இராணுவத்தை ஜெயிக்க முடியாது, ரதப்படையை ஜெயிக்க முடியாது. அன்றைக்கு உலக பிரசித்தி பெற்ற ஒரு படை. அதை பார்த்துங்க பயப்படும் போது தான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க பயப்படாதுங்க, இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இன்னைக்கு என்னைக்கும் காண மாட்டீங்க, நான் யுத்தம் பண்றேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிற பிசாசு இருக்கானே, அவன் எப்படிப்பட்டவனா இருக்கட்டுமே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை, அந்த போராட்டத்தை இனி என்னைக்கும் காண மாட்டீங்க. கர்த்தர் அதை நிரந்தரமாய் அழித்து போடுவார். பயப்படார், உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏதோ ஒரு காரியம் என்னைக்கு உங்களை அழிக்க வர்ற மாதிரி வெள்ளம் போல வருது. அது கடன் பிரச்சனை இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், மனுஷரால் வர்ற போராட்டமா இருக்கலாம், ஒரு காரணமில்லாத உபத்திரமா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் இன்றைக்கு காண்கிற இந்த பிரச்சனை என்றைக்கும் காண மாட்டீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோட ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, தகப்பனே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எனக்கு ஜெயம் கொடுக்கிறவர் என்னோடு இருக்கிறீர், நான் பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாக எழும்பி வருகிற சாத்தானுடைய சேனை, கிரியைகள், பொல்லாத மனிதர்கள், எந்த காரியத்தை கண்டு பயப்பட மாட்டேன். இன்றைக்கு காண்கிற இந்த போராட்டத்தை என்றைக்கும் காண மாட்டேன். உம்முடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். நீர் அதை அழித்து போடுகிறீர், அந்த கிரியைகளை முடக்கி போடுகிறீர், சத்துருக்களை சிதறடிக்கிறீர், எனக்கு ஜெயம் தருகிறீர். நான் விசுவாசிக்கிறேன், அற்புதங்களை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.